Mandhata மன்னன் மக்களின் அரசரானார். ஒரு தாய் தன் சொந்த குழந்தைகளை கவனித்துக் கொள்வது போல் அவர் தனது குடிமக்களை கவனித்துக் கொண்டார். இந்த விஷயத்தை பிரம்மாஜி நாரதரிடம் கூறினார். கிருஷ்ணர் யுதிஷ்டரிடம் சொன்னார். யுதிஷ்டர் கூறினார், ஹே சுக்ல பகு புரட்டாசி மாத ஏகாதசியின் பெயர் என்ன? அதன் மகாத்மா யார்? அப்போது பகவான் கிருஷ்ணர் கூறினார், யுதிஷ்டரே, நாரதர் ஒருமுறை பிரம்மாஜியிடம் இதையே கேட்டிருந்தார். பிரம்மாஜி நாரதரிடம் சொன்னார், நாரதர் மக்கள் நலனுக்காக உன்னுடைய புத்தி மிக உயர்ந்த கேள்வியை கேட்டுள்ளது. முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். மாந்தாதா மன்னன் ஒரு தர்மாத்மா. அவர் தனது குடிமக்களை நன்கு கவனித்துக் கொண்டார். கருவூலத்தில் சரியான பணம் மட்டுமே இருந்தது. ஆனால் சில காரணத்தினால் மாநிலத்தில் 3 ஆண்டுகளாக மழை பெய்யவில்லை. ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை என்றால் கால்நடைகள் எப்படி சாப்பிடும்? மக்கள் என்ன சாப்பிடுவார்கள்? மக்கள் இறக்கத் தொடங்கினர். நகரத்தின் நல்லவர்களெல்லாம் ஒன்று கூடி மன்னன் மாந்தாதாவிடம் தனது மக்கள் துன்பப்படுவதை சொன்னார்கள். கால்நடைகள் அழிந்து வருகின்றன, மழையும் பெய்யவில்லை. நீ ராஜா, ஏதாவது செய். ராஜா சொன்னது சரிதான். பஞ்சம் வந்தால் அது அரசனின் கடமைதான். துறவிகளுடன் அடைக்கலம் புகுந்து அகால மரணத்திற்கு தீர்வு கேட்டு எனது கடமையை விரைவில் நிறைவேற்றுகிறேன். அரசன் சில நாட்டு மக்களுடன் காட்டிற்கு சென்றான். மகான்கள் மற்றும் முனிவர்களுக்கு சேவை செய்து கொண்டே சென்றபோது அரசன் அங்கீர முனிவரின் காலடியில் வந்து சேர்ந்தார். அங்கீர ரிஷி அரசனிடம் நலம் விசாரித்து, அரசே, எப்படி வந்தீர்கள் என்றார். அப்போது அரசன் முனிவரை நோக்கி, உணவு தானியங்களுக்காக ஏங்கி தவிக்கும் என் மக்கள் பூமியில் இனிப்பான தண்ணீரை குடிப்பதற்கு மழை பெய்யுமாறு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் என்றார்.
மாந்தாதா முனிவரிடம் ஆசிர்வாதம் கொடுக்குமாறு கேட்டார். முனிவரும் பகவானிடம் அமைதி அடைந்து, பகவானால் அமைதி அடைந்த முனிவர் புன்னகைத்தார். நாரத முனிக்கும் பிரம்மாஜிக்கும் இடையான உரையாடலை கேட்டார். பிரம்மாஜி கூறினார், நாரதா, மழை இல்லாத இடத்தில் அந்த இடத்து மக்களும் அரசர்களும் ஒன்று கூடி புரட்டாசி மாதத்தின் சுக்ல பகோத்தின் பத்மா ஏகாதசியின் விரதத்தை அனுசரித்தால் அந்த பகுதியிலும் அந்த மாநிலத்திலும் நல்ல மழை பெய்யும். அரசர்களும் மக்களும் பத்மா ஏகாதசியை அனுசரிக்கும் போது அங்கு வறட்சி இருக்காது, பஞ்சம் இருக்காது, நிறைய மழையும் பெய்யும் அந்த பகுதியில்.